Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி ஒர்க்கு என்ன முடிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு ப்ளவுஸ் வந்து சேம் சாரி ப்ளவுஸ் வந்து முடிச்சிருக்கேன். இதில் வந்து எல்லாமே வந்து லேஸ் ஒர்க்கு தான். ஒன்றே ஒன்று மட்டும்தான் சாரீ துணியிலேருந்து கிழிச்சு டிசைன் வைக்க சொல்லியிருந்தாங்க. அது இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை, பாதி முடிச்சிருக்கேன். இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து மணி வச்சு கட்டணும், அந்த வேலை மட்டும்தான் பாக்கி இருக்குது. ஒருத்தவங்க வந்து ரெட்டவரி ஸ்டோன் கேட்டிருந்தாங்க, இன்னொருத்தவங்க லேஸ் ஒர்க் கேட்டிருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து எதுவுமே வேண்டாம் ப்ளைனாக வந்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க ஃபுல்லாக. அது எனக்கு என்னமோ சூட் ஆகிற மாரி தெரியல, அதனால் மேலே மட்டும் ஒரு நாலஞ்சு சுருக்கம் வர மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த டிசைனை வந்து இப்படி தான் கம்ப்ளீட் பண்ணணும், இன்னும் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. இதுதான் என்னுடைய ஒர்க்கு. இன்னும் ஒரு சாரீ மட்டும் பேலன்ஸ் இருக்குது, அதையும் முடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு மதியமே கஸ்டமரை வர சொல்லி கொடுத்துருவேன். இதுதான் இன்றைக்கி என்னோடய ஒர்க்கு. இன்னும் பர்த்டேவோட ஃபங்க்ஷன் ப்ளவுஸ் வந்து இன்னும் மீதி இருக்குது, ஒர்க் இருக்குது.